இருக்கான். அதாவது பக்கெட் எப்படி பிடிக்கணும்னு சொல்லி தர கேட்டுக்குங்க. பக்கெட் வந்து முதல்ல வந்து நம்ம வேலை பழகுறாங்கன்னா இப்படி பிடிக்கக்கூடாது, பக்கெட்டு இப்படி பிடிக்கக்கூடாது. பக்கெட்டை பிடிக்கிற விதமே இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு விரல், இந்த உரல் கீழே, இதுக்கு கீழே மூணு விரல் இருக்கு, இங்கே இருக்கணும். இப்படி பிடிச்சாதான் பக்கெட்டு பிடிக்கிறான்னு அர்த்தம். ஒரு சர்வீஸ்காரரை வந்து ஒரு பக்கெட்டு பிடிக்கிற விஷயத்திலேயே சொல்லிடுவாங்க, எப்பேற்பட்ட சப்ளையர். அப்போ சப்ளையருக்கு எல்லாமே பக்கெட் இப்படி தான் பிடிக்கணும். கரண்டியை வந்து இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கக்கூடாது. இந்த சிம்பில் சென்டர்லேயும் பிடிக்கக்கூடாது. முக்கால்வாசி விரல முன்னாடி கொண்டு போயிட்டு இந்த இடத்துல பிடிக்கணும். கரண்டி இந்த இடத்துல பிடிச்சி பக்கெட் இப்படி எடுத்து அப்படி அழகாக சப்ளை பண்ணணும். சப்ளை பண்ணும்போது இலையை பார்த்து நீட்டாக இலையெல்லாம் கழுவிட்டாங்களான்னு பார்த்து நீட்டாக சர்வீஸ் பண்ணணும். முதல்ல வைக்கும்போது ஸ்வீட்டு மட்டும் வலது பக்கமாக வைக்கணும். ஸ்வீட்டு வந்து நிறைய வந்து இடது பக்கம் வைக்கிறாங்க. இடது பக்கம் ஸ்வீட் வைக்கக்கூடாது. ஏன்னா முதல்ல வந்து வலது பக்கம் தான் சாப்பிடுவாங்க. முதல்ல வந்தவங்க வலது பக்கம் தான் சாப்பிடுவாங்க, அதுதான் முறை. அந்த வலது பக்கம் சாப்பிடும்போது ஸ்வீட்டு வந்து வலது பக்கம் வைக்கணும். உட்கார்றவங்களுக்கு வலது பக்கம், நமக்கு அது இடது பக்கமாக இருக்கும். உட்கார்றவங்களுக்கு வலது பக்கம் ஸ்வீட் வைக்கணும். அப்போ தான் அந்த வலது பக்கமாக பிஸ்மி சொல்லி முஸ்லீம்கள் பிரகாரமும் சாப்பிடுவாங்க. இந்துக்கள் பிரகாரமும் கிறிஸ்டின் பிரகாரமும் வலது பக்கம் தான் முதல்ல கை வைப்பாங்க. அப்போ முதல்ல நம்ம என்ன வைப்போம்? ஸ்வீட் தானே வைப்போம். இப்போ ஸ்வீட்டை வந்து நம்ம வலது பக்கமாக வைக்கணும். தயிர் சட்னி தொட்டுக்கிறதுக்கு தான். வேணுங்கும் போது அவங்க தொட்டு சாப்பிட்றது தான் தயிர் சட்னி, ஊறுகாய், தால்ச்சாவெல்லாம் வேணுங்கிறது சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் கட்டா, இது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கும். அது வெஜிடேரியன் கூட்டு பொரியல் அதெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாமே இடது பக்கமாக வச்சுக்கலாம். ஒரு